Hi friends, welcome to D3 channel. இன்றைக்கி குடமிளகாவோட கத்திரிக்காய் சேர்த்து ஒரு கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் அதுக்காக வந்து 2 குடமிளகாய் எடுத்திருக்கேங்க, 2 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நான் 2 வந்து வெள்ளை கத்திரிக்காய் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேங்க. அதோட தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியை 2 தக்காளி எடுத்திருக்கேங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி காயெல்லாம் நல்லா கழுவிடலாங்க. கழுவிட்டு கட் பண்ணலாம். எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டலாம். சோம்பு பொரிஞ்சோடனே நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை போடலாங்க. கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை வந்து போட்டுடலாங்க. இதில் வந்து ஒரு வெங்காயம் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த வெங்காயத்தை நான் வந்து போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் வதங்கி வந்த பிறகு நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் போடலாம். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி குறுக்கு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, சின்ன சின்ன பீஸாக. இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கட்டுங்க. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் 2 மினிட்ஸ் நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்க குடமிளகாவை போட்டுடலாங்க. குடமிளகாவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து எண்ணெயில் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வந்து வதங்கட்டுங்க. ஸோ இது ரெண்டும் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி ஆட் பண்ணலாம். இதில் ஆல்ரெடி 2 தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோங்க. அந்த தக்காளியை வந்து இதில் போட்டுடலாம். இதோட நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இதுக்கு தேவையான உப்பு வந்து இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம போட்டுடலாம். ஸோ உப்பு போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட் இது வந்து நல்லா வந்து தக்காளி நல்லா வதங்கட்டும். ஒரு 10 மினிட்ஸ் வச்சிருந்தீங்கன்னா நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாங்க. ஊற்றி தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு நம்ம வந்து மிளகாத்தூள் போடலாங்க. தண்ணி ஒரு கொதி வந்தோடனே நெக்ஸ்ட் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் போடுறேங்க நான். எப்பயுமே நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் போடும் போது தண்ணி வந்து நல்லா ஊற்றி கொதிச்ச பிறகு வந்து மிளகாத்தூள் போட்டிங்கன்னா நல்லா நான் பைண்ட் ஆகி நமக்கு வந்து என்னென்னா ஒரு டென்சிட்டியாக வருங்க, நல்லா கொல கொலப்பாக வரும். இதே இது நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து என்னென்னா மிளகாத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றினீங்கன்னா அந்த கொலகொலப்பு வந்து வராதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சுங்க. வற்றி வந்து நல்லா வந்து காய் வந்து அட் the same time நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா சைடில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறாங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து செவக்கட்டுங்க. செவக்கையும் இறக்கிடலாம். ஃப்ளேம் வந்து இதில் வந்து என்னென்னா சிம்மில் வச்சுக்கோங்கங்க. இல்லைன்னா வந்து என்ன ஆகுனா அடி பிடிக்கும். அட் the same time வந்து காய் வந்து நல்லா வந்து என்ன செஞ்சிடும்னா வெந்து வந்துருச்சு நமக்கு. இல்லைன்னா காய் வந்து குழஞ்சிரும். அதுக்காக நம்ம சிம்மில் வச்சுட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். அதே மாதிரி எண்ணெய் வந்து நல்லா சைடில் நல்லா பிரிஞ்சு வரந்த மீது சிம்மில் வச்சிருக்கலாங்க. இந்த கூட்டு வந்து எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சைடிஷாக இருக்கும். ஈவன் வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அட் the same time வந்து டிஃபன் ஐட்டத்துக்கும் நீங்கள் வந்து சைடிஷாக யூஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ எண்ணெய் வந்து நமக்கு சைடில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சிருக்கலாங்க. நிறைய பேர் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. உங்களோட சப்போர்ட் தாங்க எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்து நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நமக்கு இப்போ சூப்பரான குடமிளகா கத்திரிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.